ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் தான் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம லைஃப்பில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ போயிருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து தூத்துக்குடியில் இருக்கவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா லாவண்யா அண்ட் மம்முக்குட்டி. இவங்களை ஆல்ரெடி நீங்கள் என்னோடய வீடியோஸ் ரீல்ஸ்லலாம் பார்த்துட்ருப்பீங்க. எஸ், இவங்க என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடிக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து பார்த்திங்கன்னா கனிமொழி மேம் நடத்தின புத்தொழில் களம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருந்தாங்க. அதுலேருந்து த்ரீ மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா first prize, second prize, third ப்ரைஸ்ன்ற கேட்டகரியில் டென் லேக்ஸ் அரௌண்ட் கிட்டக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போய் வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அண்ட் இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக கிராண்டாக நடந்துச்சு. இது ஆல் ஆஃப் அ சடன் டக்குன்னு நான் போயிட்டு பேக்கை வச்சுட்டு வேக வேகமாக வந்து புத்தொழில் களமுக்கு வர மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ அதனால் என் ஃப்ரெண்டு தான் என்னை பிக்கப் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனை முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு four o'clock four thirty போல் தான் மம்முக்குட்டி ஃபேமிலி வந்தாங்க. ஸோ டேரெக்டாக நாங்கள் இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா புத்தொழில் கொள்ள களம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு
சார் ஹாய் சொல்லுங்க. ஏய் நீ மெகந்தி காட்டு.
லாவண்யா வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா ரீல்ஸ்லாம் பண்ணோம். ஸோ அதெல்லாம் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணல. ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சாப்பிட்றதுக்காக சிக்கன் பார்க் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு தம்ம லாவண்யாவோட ஆனிவர்சரி வர்றதுனால லாவண்யா ட்ரீட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ட்ரீட்டில் ஃபுல்லாக சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட் ஸ்டே வந்து லாவண்யா வீட்டிலேயே பண்ணிட்டோம். ஸோ மம்முக்குட்டி, நான், லாவண்யா எல்லாருமே தங்கியிருந்தோம். குழந்தைங்க எல்லாருமே வந்து பெட்ரூமில் தூங்கிட்டாங்க. ஸோ சில வீடியோஸ் நான் வந்து அட்டாச் பண்ணல. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நாங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரியே வீடியோஸ் தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொல்கிற ஸ்டோரி மட்டும் கேட்டுக்கோங்க, ஏன்னா நான் மறந்துட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் திங்க் பண்ணி வந்தது லாங் வீடியோ நிறைய கனெக்ட் பண்ணி எடுக்கணும் தான் நான் வந்திருந்தேன். பட் ஆனால் எல்லாமே வந்து மறந்தாச்சு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்துட்டு இருந்தனால இந்த ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வீடியோ கிளிம்ஸ் வந்து ப்ராப்பராக நான் அட்டாச் பண்ணுறேன். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டு நாங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. ஃப்ரைட் ரைஸ்லேருந்து பரோட்டாலேருந்து chicken, grill chicken sixty five எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எல்லாருக்குமே ஐஸ்கிரீமோ இல்லைனா மொஜிட்டோவோ சாப்பிட்ணும் போல் இருக்கும்ல, சரி குடிக்கணும் போல் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க.
எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கினேன், ஆனால் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கல. ஸோ நான் வந்து என்னோடய பொண்ணுக்கிட்ட இருந்து ஐஸ்கிரீம் கடன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன். அப்போ தான் என் பொண்ணு எனக்கும் கொடுமா அம்மா, எனக்கு கொடுமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ அதனால நான் கொஞ்சோண்டு சிப் பண்ணிட்டு அவளுக்கு கொடுத்துட்டேங்க. ஸோ நைட்டு வந்து ஸ்டே பண்ணியாச்சு. ஸ்டே பண்ணிவிட்டு தூங்கி எந்திரிச்சோம். காலையில் பார்த்தீங்கன்னா மம்முக்குட்டி வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏர்லி மார்னிங்கே வந்துட்டாங்க. ஒரு செவன் ஓ கிளாக் போலவே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மம்முக்குட்டி வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அங்கேருந்து நாங்கள் போனது தான் ஹார்பரில் இருக்கிற அந்த ஏலம் விடுவாங்கள்ல ஃபிஷ்ஷு, அங்கே போயிருந்தோம். ஸோ இங்கே வந்து நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து ஏலம் விடுவாங்களா. இப்போ நம்ம நார்மலாக நம்ம ஏரியாவில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு two hundred three hundred rate கூட இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் கேஜி ஃபிஷ்ஷே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட்கே வாங்க முடியும். அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் வர வர பார்த்திங்கன்னா போட் வந்துக்கிட்டே இருந்தது. ஒவ்வொரு போட்லேயுமே வந்து வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. சால மீன்லாம் பார்த்திங்கன்னா கூடையே ஐநூறுரூபாய்க்குலாம் சேல்ஸ் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி இங்கே ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஏலத்தை ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு தேவையான ஃபிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு கொஞ்ச நேரம் கடலை பார்த்துட்டா யாருக்கு தான் விளையாடணும்னு ஆசை இருக்காது சொல்லுங்கள். என் குழந்தைங்க பயங்கர ஆட்டம், நல்லா ஆடிட்டு இருந்தாங்க தண்ணியில். ஸோ நல்லா ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கிட்டு ஏலம் விட்டதையும் பார்த்துட்டு வந்தோங்க.
ஏழு நேரம் எடுங்க. அதுக்கு பாய்கிட்ட குறை சொன்னீங்கல்ல நீங்க மறுபடியும். இது யாருட்டியா? இது யாருட்டியா? இது யாருண்ணே? திருக்கையை கொஞ்சம் கூறுவோம் சொல்லுங்க. ஏமா திருக்கையை கேளுங்க. திருக்கை இப்பெல்லாம் போட்டா நல்லா இருக்காது. அது மாத்தி போட்டுருங்க. நமக்கு அது மாத்தி போட்டா அது மதிப்பு பார்த்துக்கோங்க. என்ன திருக்கன் புள்ளி திருக்கைக்கு தான் வேல்யூ கூட.
என்னோடய ஃப்ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கேஜி ஃபிஷ் வாங்கினாங்க. ஸோ இது வந்து இந்த மீனோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய ஃபிஷ்ஷஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்களா. அப்போ நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து கனவா மீன் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை மட்டும் அவங்க எங்கள் பாப்பா கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க. சரின்ட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் திருப்ப திருப்ப போட் வந்துகிட்டே இருந்தனால லாவண்யா வந்து வீடியோஸ் நான் எடுக்க போகிறேன் ஷார்ட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சும்மா நேச்சுரலாக சீனரிஸ் எல்லாத்தையுமே ரசிச்சுட்டு இருந்தேன். என் குழந்தைங்க எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருந்தது. அந்த ஏர்லி மார்னிங் வைபே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அது எல்லாமே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் மம்முக்குட்டி வீட்டுக்கு வந்துட்டு மீன், அவங்களும் மீன் வாங்கினாங்க. அவங்க வந்து பாறை மீன் நினைக்கிறேன், அந்த மீன் ஒன்று வாங்கினாங்க. ஸோ அப்புறம் இன்னொரு மீன் ஏதோ ஒன்று வாங்கினாங்க, அது எனக்கு நேம் தெரியல. அது எல்லாத்தையும் சமைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா விளாக் எடுக்கணும்னு தான் நினச்சேன், ஆனால் மறந்தாச்சு. ஸோ சமைச்சது எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். Because நான் எடுக்கவே இல்லை, கட் பண்ணுறதுக்கு வேலை இல்லை, எடுக்கலை. நான் வந்து மீன் குழம்பு செஞ்சேன், மம்மு வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணாங்க, அப்புறம் நான் வந்து ரசம் வச்சேன், அவங்க வந்து ரைஸ் வச்சாங்க. ஸோ இப்படி எல்லா ஒர்க்கும் வந்து நாங்கள் பேலன்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டோம். அப்புறம் குழந்தைங்க எல்லாத்தையுமே கடலில் விளாண்டதுனால அவங்களெல்லாம் குளிக்க வச்சாச்சு. ஸோ குளிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக அதுக்கப்புறமா வீட்டில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நாங்கள் ரீல்ஸ் எடுக்கலான்னு ஆசைப்பட்டோமா. சரி இந்த தடவை எல்லாருமே வந்து எப்போ பார்த்தாலும் சுடிதார் தான் போட்டு எடுக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து சாரீ கட்டி எடுத்தோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக என்னோடய யூடியூப் சேனல்லையும் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்துருப்பீங்க ஆப்வியஸ்லி.
இந்த மாதிரி ஃபிஷ் பிடிச்சதெல்லாம் தனி ஃபீல் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரீல்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நைட்டு வந்து ஒரு செவன் ஓ கிளாக் போல் நான் பஸ் ஏறிட்டேன். Because next day வந்து பாப்பாங்களுக்கு எக்ஸாம் இருந்ததுனால இந்த டே வந்து நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போகவே மனசே இல்லாமல் தான் கிளம்பணும். ரொம்ப ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு போகிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நீங்கள் யாரெல்லாம் வந்து ஃப்ரெண்டோட வீட்டில் நைட் ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் கம் அப்படி ஸ்டே பண்ணும்போது நீங்கள் என்னெல்லாம் ஃபன்னான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நிறைய விஷயங்கள் இதில் கிளிம்ஸாக நான் அட்டாச் பண்ணல. I'm sorry for that. And இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பொரிச்ச புரோட்டா தான் தூத்துக்குடி ஃபேமஸ்ன்றனால நான் சாப்பிடாம போகிறேன்னு ஒரு கில்ட்டோட இருந்தனால பழனி ப்ரோவும் மம்மும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் அட்லீஸ்ட் வாங்கிட்டாவது போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் இல்லை இல்லை அப்புறம் கடையில் பார்த்தோன்னே சாப்பிட்டே போகலான்னு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து சேஃபாக பஸ் ஏற்றி விட்டுட்டாங்க. நீங்கள் இன்னும் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் என்னோட வந்து சந்திக்கிறேன். Until then bye.